Hi friends, வணக்கம். This is Sai Rose A to Z. ரொம்ப ரொம்ப நாளைக்கு அப்புறம் உங்க எல்லாரையும் இந்த வீடியோவில் சந்திக்கிறதுல ரொம்பவே சந்தோஷம். இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போறது ரொம்பவே வித்தியாசமான சூப்பரான நறுமணம் வீசக்கூடிய ஒரு எக்ஸாட்டிக் ஃப்ளவர் பிளான்ட் பத்தின டீடைல்ஸ். இப்போ நீங்க பார்த்துருக்கீங்க இல்லையா, இந்த ஃப்ளவர் பிளான்ட்டோட பேர் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா Brunfelsia Americana அப்படின்றது தான் இதனோட தாவர பெயர். பொதுவாக எப்படி அழைக்கப்படுதுன்னு கேட்டீங்கன்னா லேடி ஆஃப் the night அப்படின்னு அழைக்கப்படுது. இந்த பூ வந்து எப்போ மலரும்னு கேட்டீங்கன்னா ஆஃப்டர் டார்க், அதாவது சூரியன் மறைந்த பிறகுதான் இந்த பூ வந்து மலரும். வாசனையும் பாத்தீங்கன்னா ஒரு சாயந்தரம் ஏழு மணிக்கு மேலதான் அருமையான ஒரு வாசனையும் கொடுக்கக்கூடியது. இந்த வாசனை எப்படி இருக்கும்னா ரொம்ப அப்படி மூக்கில் அடிக்கிற மாதிரி இருக்காது, ஆனா அப்படியே காத்துல அப்படியே மிதந்து வரக்கூடிய ஒரு மிதமான ஒரு எக்ஸலண்ட் நறுமணம் வீசக்கூடியதுதான் இந்த பூச்செடி இது. ஸோ இது வந்து அந்த இரவுல அந்த மாதிரி மனம் வீசுறதுனால தான் இதுக்கு பேர் லேடி ஆஃப் the night அப்படின்னு ஒரு பேர் காமன் நேம் இருக்குது. இது வந்து சவுத் அமெரிக்காவை பூர்வீகமாக கொண்டது. ஆனால் நம்ம நாட்டில் ரொம்பவே நல்லா வருது இந்த பிளான்ட், எந்த இஷ்யூவும் கிடையாது. ரெகுலராக ப்ரூன் பண்ணி நீங்கள் வளர்த்துக்கலாம். Maximum five feet six feet தான் போகும். அதுக்கு மேலே இந்த பிளான்ட் வந்து பெரிய மரமாலாம் ஆகாது. ஸோ கண்டெய்னர், அதாவது பாட்டில் வளர்க்கறதுக்கு ரொம்பவே சூட்டபிளான பிளான்ட். மாடி தோட்டத்தில் ஈஸியாக வளர்க்கலாம். நம்ம கூட பார்த்தீங்க அப்படின்னா மாடி தோட்டத்தில் வச்சு வளர்த்துட்டு வரோம். ஸோ இந்த பிளான்ட் வந்து த்ரீ டேஸ் வரைக்கும் அந்த ஃப்ளவர் வந்து அப்படியே செடியில் இருக்கும். ஃபர்ஸ்ட் டே ஒயிட்டாக இருக்கும், ரெண்டாவது நாள் கொஞ்சம் சாண்டல் கலரில் ஆகும், மூணாவது நாள் ரொம்ப டார்க் எல்லோ ஆகி உதிர்ந்துரும். இந்த பிளான்ட் நம்மகிட்ட லேயரிங் பிளான்ட் வந்து சேல்ஸுக்கு இருக்குது. பட் ரொம்பவே லிமிடெட் ஸ்டாக் தான் இருக்குது. இந்த பிளான்ட் வந்து உங்களோட கலெக்ஷனுக்கு வேணும் அப்படின்றவங்க, இந்த லேடி ஆஃப் the night நறுமணம் வீசக்கூடிய இந்த ஃப்ளவர் பிளான்ட் வேணும் அப்படின்றவங்க Agreen கார்டன்ஸ் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்க. அண்ட் எம்எஸ்எஸ் பார்சல் சர்வீஸ் மூலமாக அனுப்புறோம். தற்சமயம் கொரியர் சர்வீஸ் இல்லை, எல்லாமே எல்லாருக்குமே பார்சல் சர்வீஸ் மூலம் மட்டும் தான் அனுப்பிச்சிட்டு இருக்கோம். And thank you so much for வாட்சிங் this video. மீண்டும் ஒரு அருமையான வீடியோவில் உங்க எல்லாரையும் சந்திக்கிறோம். அது வரைக்கும் bye, happy gardening, thank you.